சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. திருப்புவனம் ஒரு காவலர் வந்து காவலர் தாக்கப்பட்டு ஒருத்தர் இறந்திருக்கிறாரு. இதையெல்லாம் திசை திருப்புவதற்கு தான் மொழி பிரச்சனை, கீழடி விவகாரம், தொகுதி மறுசீரமைப்பு இது போன்ற பிரச்சனைகளை வந்து திமுக பிரச்சாரமாக செய்யுதுன்னு சார்.
இப்போ மொழி பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கீழடி பிரச்சனை வந்து அதை அவங்க ஒத்துக்கிட்டு வெளியிட்டிருந்தால் நாங்கள் ஏன் அந்த கருத்தை சொல்ல போகிறோம்? நம்மளுடைய வரலாறுகளை மறைப்பதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது, அதனுடைய கருத்தை வெளியிட மறுக்கிறது. அது சொல்லணுமா வேண்டாமா? அரசனுடைய கடமை, ஒரு இயக்கத்தினுடைய கடமையா இல்லையா? அது நீங்கள் வந்து அது நாங்கள் இது அது இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறேன் நான். இல்லை துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கலையா? அந்த மாதிரி அதாவது நான் தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் அப்போ இருந்தவர் சொன்னார். அந்த மாதிரியே இப்போ அரசாங்கம் இருக்குது. உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க. தவறுகள் நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதலமைச்சர், தவறுகள் இல்லைன்னு சொல்லலாங்க, நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம், நடக்காமல் பார்த்துக்கிறோம். அதனால் எதையும் எதை மறைக்கிறதுக்கு இன்னொரு கருத்துக்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க.
நீட் தேர்வுங்கிறது வேண்டான்னு மக்களுடைய கருத்து. இப்போ நீங்கள் யாராவது நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களா? இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களான்னு யாராவது? எல்லாத்துடைய கருத்து அதுதானே. அதான அரசாங்கத்தினுடைய கருத்து, மக்களுடைய கருத்து அதுதான், மாணவ செல்வங்களுடைய கருத்து அதுதான். அப்போ அந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கும் போது இதுக்கு அதுக்கு முடிச்சு போடுவது அவசியமற்றது, தேவையற்றது.